வெற்றி அது உன்னை நாடி வருவதற்கு உன்னோடு இருக்கும் ஓர் குணம். தவிர்க்க வேண்டியவை, தொடர வேண்டியவை, தொடங்க வேண்டியவை. இதுவே ஞானத்தில் உச்சமாய் கொண்டோர்க்கு வெற்றி நிச்சயம் சாத்தியம். If you want success, it is not easy. There is a process, man. There is a process. First தொடங்க வேண்டியவை ஸ்டார்ட், அடுத்து தவிர்க்க வேண்டியவை ஸ்டாப், அடுத்து தொடர வேண்டியவை கண்டினியூ. பட் இந்த டிஸ்கிரிமினேஷன் எனக்கு என்ன வேணும்? I want to take a decision. So ஒன்று ஹெல்த்தில், இன்னொன்று ஃபேமிலியில். லிஸ்ட்டை போடுங்க. ஐயா என் குடும்பத்தில் ஒரே சண்டையாக இருக்குது, ஏன்? திங்க் பண்ணி பாரு. ஆஹா, இத்தனை நாள் நான் யூஸ் பண்ண வார்த்தையை மாற்றிக்க போகிறேன். ஸ்டாப். நான் என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறேன்? நற்பவி. என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறேன்? நற்பவி. இல்லையா, அப்பப்போ நான் என் பொண்டாட்டி கொஞ்சம் நல்லாவும் பேசுவேன். கண்டினியூ. ஐயா பிஸ்னஸில் நான் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், எனக்கு லீகல் ப்ராப்ளம் இருக்குது, பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்குள்ளே தீர்ந்து போயிடும் நினைக்காத, தீர்ந்துருச்சுன்னு நினச்சிரு, நம்பிடு. நற்பவி. நற்பவின்றது இனிமே நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்புறது கிடையாது, ஏற்கனவே எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு உணர்றது, அதான் நற்பவி.